பங்களாதேஷ் பாராளுமன்றம் நேற்று கலைக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த நாட்டில் புதிய இடைக்கால அரசு அமைக்கப்பட உள்ளது. இது தொடர்பாக ஆலோசிக்க மாணவர் சங்கங்களுக்கு இராணுவம் அழைப்பு விடுத்துள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
பங்களாதேஷில் சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுகளுக்கான இட ஒதுக்கீட்டு நடைமுறையை எதிர்த்து பல்வேறு மாணவர் சங்கங்கள் கடந்த ஜூனில் போராட்டத்தை தொடங்கினர். இது நாடு முழுவதும் பெரும் கலவரமாக மாறியது. கடந்த இரண்டு மாதங்களில் மட்டும் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்த சூழலில் தலைநகர் டாக்காவில் நேற்று முன்தினம் சுமார் நான்கு லட்சத்துக்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் குவிந்தனர். பாராளுமன்றம், பிரதமர் இல்லம் உள்ளிட்ட இடங்களை அவர்கள் முற்றுகையிட்டனர். இதனால் ஏற்பட்ட பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணமாக பிரதமர் ஷேக் ஹசீனா பதவியை ராஜினாமா செய்துவிட்டு விமானம் மூலமாக இந்தியாவில் தஞ்சமடைந்தார். இதன் பின்னர் பங்களாதேஷில் தற்போது ராணுவம் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் பங்களாதேஷில் சில இடங்களில் மாணவர்களின் போராட்டம் சற்று குறைந்துள்ளது. பல நாட்கள் அமுலில் இருந்த ஊரடங்கு உத்தரவும் வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது. எனினும் கலவரம் இன்னும் முழுமையாக ஓயவில்லை. ஷேக் ஹசீனாவின் அவாமி கட்சி தலைவர்கள், தொண்டர்கள் மீது ஆங்காங்கே தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. ஜேசோர் பகுதியில் அவாமி லீக் தலைவர்கள், தொண்டர்கள் தங்கியிருந்த விடுதிக்கு போராட்டக்காரர்கள் நேற்று முன்தினம் தீ வைத்தனர். இதில் இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். டாக்காவில் அவாமி லீக்கைச் சேர்ந்த இரண்டு எம்பிக்களின் வீடுகளுக்கு நேற்று தீ வைக்கப்பட்டது. பல்வேறு பகுதிகளில் இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு அவர்களது வீடுகளும் சூறையாடப்பட்டுள்ளன. மாணவர் போராட்டத்தின் போது பாதுகாப்பு படையினர் தடியடி, துப்பாக்கிச்சூடு உள்ளிட்ட கடுமையான நடவடிக்கைகளை எடுத்தனர். இதன் காரணமாக பங்களாதேஷ் முழுவதும் போலீஸ் நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் அந்நாட்டு தொலைத்தொடர்புத்துறை அமைச்சராக பதவி வகித்த ஜூனெத் அகமது பாலக் இந்தியா செல்வதற்காக நேற்று டாக்காவில் உள்ள விமான நிலையத்துக்கு சென்றபோது அவரை பாதுகாப்பு படையினர் கைது செய்துள்ளனர். மேலும் பல அமைச்சர்கள் வீட்டுக் காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் அந்நாட்டு ஜனாதிபதி சஹாபுதீன் நேற்று பல்வேறு கட்சிகளின் தலைவர்களுடனும் பின்னர் முப்படை தளபதிகளுடனும் ஆலோசனை நடத்தினார். இதன் அடிப்படையில் நேற்று பிற்பகல் மூன்று மணிக்கு பாராளுமன்றத்தை கலைக்க உத்தரவிட்டார். அத்தோடு பங்களாதேஷ் உளவுத்துறை தலைவர் ஜி அல் ஹசன் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு ஆதரவான தளபதிகளும் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். பங்களாதேஷ் வெளியுறவுத்துறை பொறுப்பை லெப்டினன்ட் ஜெனரல் முகமது ஏற்றுள்ளார். பல்வேறு முக்கிய லாக்காக்கள் ராணுவ தளபதிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. டாக்கா சர்வதேச விமான நிலையம் உட்பட நாடு முழுவதும் உள்ள விமான நிலையங்களில் துணை ராணுவ படைகள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் அவாமி லீக் கட்சி தவிர்ந்த இதர கட்சிகளின் பிரதிநிதிகள் அடங்கிய புதிய இடைக்கால அரசு அமைக்கப்படும் என்று ராணுவ தளபதி வாக்கர் உஸ் ஜமான் அறிவித்துள்ளார். புதிய இடைக்கால அரசை அமைப்பது குறித்து ஆலோசிக்க மாணவர் சங்கங்களின் பிரதிநிதிகள் அரசியல் கட்சிகளின் தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளனர். இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகராக பதவியேற்குமாறு பொருளாதாரத்துக்கான நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுசுக்கு மாணவர் சங்கங்களின் தலைவர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். இதற்கிடையே இடைக்கால அரசு அமைப்பது தொடர்பாக மாணவர் சங்கங்களை சேர்ந்த பதிமூன்று பிரதிநிதிகள் நேற்றிரவு ஜனாதிபதி முகமது சஹாபுதீனை சந்தித்து பேசியுள்ள நிலையில் அங்கு ஓரிரு நாட்களில் நிலைமை கட்டுப்பாட்டிற்குள் வருமென சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.